சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பாலஸ்தீன நபரை தூக்கிலிட்ட ஹமாஸ், ஆதாரம் வெளியிட்ட இஸ்ரேல், முக்கிய அணு ஆயுத பரிசோதனை நடத்திய Iran, ஐநா கண்காணிப்பு அமைப்பு அறிக்கை, ஈரானிய தளங்கள் தாக்கப்பட்டால் இஸ்ரேலிய ரகசிய அணுசக்தி நிலையங்கள் குறிவைக்கப்படும் கடும் எச்சரிக்கை விடுத்த Iran, புதிய அதிகாரப்பூர்வ ராணுவ தளத்திற்காக அமெரிக்க தூதுக்குழு சிரியாவிற்கு விஜயம், உக்ரைன் தாக்குதலுக்கு பதிலடி ஒரே இரவில் 479 ட்ரோன்கள் 20 ஏவுகணைகளை வீசிய ரஷ்யா, இஸ்ரேலிய தொழில்நுட்பத்துடன் இந்திய விமானப்படைக்கு வரும் புதிய தேஜாஸ் A1 போர் விமானம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஞாயிற்றுக்கிழமை காசா நகர சதுக்கத்தில் ஹமாஸ் போராளிகளால் ஒரு பாலஸ்தீன நபர் தூக்கிலிடப்பட்டதை காட்டுகின்ற வீடியோ கிளிப்பை வெளியிட்டிருக்கின்றன. அந்த நபரை மறைக்க இந்த கிளிப் மங்கலாக்கப்பட்டது. இந்த நிலையில் காசா நகரில் ஒரு பாலஸ்தீன நபரை ஹமாஸ் பகிரங்கமாக தூக்கிலிட்டதாக கூறுகின்ற காட்சிகளை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டதாக i24 நியூஸும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வார இறுதியில் நடந்த இந்த சம்பவத்தை உள்ளூர் மக்கள் மீது கட்டுப்பாட்டை பேணுவதற்கான ஹமாஸின் மிருகத்தனமான தந்திரோபாயங்களின் ஒரு பகுதி என்றும், இது ஹமாஸின் அதிகாரப்பிடியை தக்க வைத்துக் கொள்வதை நோக்கமாக கொண்ட வன்முறை வடிவத்தின் ஒரு பகுதியாகும் என்றும், இந்த மரண தண்டனை மக்களை அச்சுறுத்தும் தீவிரமான முயற்சி என்றும் IDF விவரித்திருக்கிறது. பிராந்தியங்களில் அரசாங்க நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பாளரின் தலைவரான ஜெனரல் ஹசான் அலியன் காணொலியை பகிர்ந்து கொண்டு காசா குடியிருப்பாளர்களுக்கு நேரடியாக உரையாற்றும் அறிக்கையொன்றையும் வெளியிட்டார். ஹமாஸ்கள் பயங்கரவாதிகள் மற்றும் குற்றவாளிகள் உங்களை கொல்கிறார்கள், உங்கள் உயிரை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். ஹமாஸ் குழுவின் ஆட்சியை ஒரு சர்வதிகாரியின் ஆட்சியுடன் ஒப்பிட்டு அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பொதுமக்களை சுரண்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அலியன் இந்த மரண தண்டனையை பயத்தை விதைத்து அந்த பகுதியில் ஹமாஸ் குழுவின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு அவநம்பிக்கையான மற்றும் தோல்வியுற்ற முயற்சி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் அல்லது மரண தண்டனையை சுற்றியிருக்கின்ற சூழ்நிலைகள் பற்றிய விவரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. காசாவில் குறிப்பாக ஜபாலியா மற்றும் கான் யூனிஸில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தி முன்னர் அடையப்படாத பகுதிக்குள் நுழைந்து வருகின்ற வேளையில் இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மனிதாபிமான உதவி வசதிகள் மீதான சமீபத்திய தாக்குதல்களை ஹமாஸ் அமைப்பு தூண்டியதாக பாலஸ்தீனர்கள் குற்றம் சாட்டுகின்ற ஒரு ஆடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Iran அணு ஆயுத உருவாக்கத்தில் முக்கியமானதாக கருதப்படுகின்ற இம்ப்ளோஷன் பரிசோதனைகளை செய்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது அணு ஆயுத தயாரிப்புக்கே உரித்தான பரிசோதனை என்றும் எந்த ஒரு குடிமக்கள் பயன்பாட்டுக்கும் அது பொருந்தாது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. 1990களில் ஆரம்பித்து 2003 முடிக்கப்பட்ட ஈரானின் அணு ஆயுத திட்டத்திற்குள் பல இம்ப்ளோஷன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக IAEA அறிக்கையில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அந்த திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட கருவிகள், திட்டப்படங்கள் மற்றும் அறிவியல் ஆவணங்கள் ஆகியவை எங்கே இருக்கின்றன என்பது தெரியவில்லை. இதன் மூலம் ஈரானிடம் இன்னும் அந்த அறிவு மற்றும் வசதிகள் இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பு 133.8 கிலோகிராமிலிருந்து 408.6 கிலோகிராமாக பிப்ரவரியிலிருந்து மே மாதத்திற்குள் உயர்ந்ததாகவும் இது அணு ஆயுதத்திற்கு மிக அருகில் இருக்கின்ற நிலையாகவும் இருக்கிறது. இஸ்ரேல் செய்தியாளர் ஜோனா ஜெரமி பாப் கூறுகையில், இந்த பரிசோதனைகள் Iran யுரேனியம் சுத்திகரிப்பு மட்டுமல்லாமல் அணுகுண்டு தயாரிக்க வேண்டிய பிற திறன்களிலும் முன்னேறி இருக்கிறது என்பதை காட்டுகிறது என்று தெரிவித்தார். அயதுல்லா அலி ஹமேனி ஒப்புதல் அளித்தால் Iran சில மாதங்களில் குரூட் அணு ஆயுதம் உருவாக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக வல்லுநர்கள் எச்சரித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஏதேனும் ஆக்கிரமிப்பு செயலை மேற்கொண்டால் இஸ்ரேலின் ரகசிய அணுசக்தி நிலையங்களை Iran தாக்கும் என்று ஈரானிய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய இலக்கு பட்டியல் ஆயுதப்படைகளின் கையில் இருக்கிறது என்றும் இஸ்ரேலிய ஆட்சி ஏதேனும் ஆக்கிரமிப்பு செயலை செய்தால் அதன் ரகசிய அணுசக்தி நிலையங்கள் உடனடியாக குறிவைக்கப்படும் என்றும் அந்த கவுன்சில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. Iran சமீபத்தில் பெற்றிருக்கின்ற ஏராளமான ரகசிய இஸ்ரேலிய ஆவணங்களை சுட்டிக்காட்டி அத்தகைய தகவல்களை அணுகுவதும் உளவுத்துறை மற்றும் செயல்பாட்டு சுழற்சியை நிறைவு செய்வதும் ஈரானிய படைகளின் திறன்களை அதிகரித்திருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இன்று எங்களின் அணுசக்தி நிலையங்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் எந்த ஒரு சாத்தியமான ஆக்கிரமிப்புக்கும் ஈரானிய படைகள் உடனடியாக பதிலளிக்கும் திறன் கொண்டவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு நிலையில் சிரியாவின் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த அல் தன்ப் பிராந்தியத்தில் ஒரு புதிய ராணுவ தளத்தை கட்டுவதற்கான ஒப்புதலை பெறுவதற்காக அமெரிக்க தூதுக்குழு ஒன்று டமாஸ்கஸுக்கு செல்ல உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆளும் ஹயாத் தக்ரீர் அல்சாம் நிர்வாகத்தின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும் அந்த நாட்டில் நிரந்தர ராணுவ தளத்தை நிர்மாணிப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காகவும் அமெரிக்க குழு ஒன்று அடுத்த சில நாட்களுக்குள் சிரியாவுக்கு விஜயம் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. உள்ளூர் வட்டாரங்களின்படி ஈராக் மற்றும் ஜோர்டான் எல்லைகளுக்கு அருகில் இருக்கின்ற மூலோபாய அல்தன்ப் பகுதியில் ராணுவ நிறுவல் நிறுவப்படும். கடந்த டிசம்பரில் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு சிரிய மண்ணில் அதிகாரப்பூர்வமாக ஒரு தளத்தை நிறுவுவதற்கான முதல் விஜயம் இதுவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிரியாவின் மேற்கு கடற்கரையில் ஒரு கடற்படை தளத்தை கட்டுவதற்கு அமெரிக்க பிரதிநிதிகள் அழுத்தம் கொடுப்பார்கள் என்றும் இந்த நோக்கத்திற்காக ஹயாத் தக்ரீர் அல்சாம் தலைமையிலான நிர்வாகத்தின் ஒப்புதலை பெறுவதற்கு முயற்சிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தளங்கள் சிரிய பிரதேசத்தில் அமெரிக்க ராணுவ படைகளின் இருப்பை நிலைநிறுத்தும் என்றும் துருப்புக்களின் எண்ணிக்கையை 2000-இலிருந்து 500ஆக குறைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறுபுறம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் ஆபரேஷன் ஸ்பைடர்ஸ் வெப் என பெயரிடப்பட்ட தாக்குதல் மூலம் உக்ரைன் ரஷ்யா மீது 117 ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. இதில் ரஷ்யாவின் 40 விமானங்கள் சேதமடைந்ததாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா பெரிய பதிலடியை கொடுக்கும் என America உக்ரைனை எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் 3 வருட போர்க்காலத்தில் இல்லாத வகையில் உக்ரைன் மீது பெரிய தாக்குதல் ஒன்றை ரஷ்யா நடத்தியிருக்கிறது. உக்ரைனின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளை குறிவைத்து ரஷ்யா ஒரே நேரத்தில் 479 ட்ரோன்கள், 20 ஏவுகணைகளை ஏவியிருக்கிறது. உக்ரைனின் ரிவ்னே பகுதியில் உள்ள டப்னோ விமான தளத்தை இலக்காக வைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் 227 ட்ரோன்கள் மற்றும் 19 ஏவுகணைகளை தங்களின் வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக இடைமறித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இதில் உக்ரைன் குடிமகன் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இரவு முழுவதும் நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதல் போர் தொடங்கியதிலிருந்து தனது பிராந்தியத்தில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என மேற்கு நகரமான ரிஃப்னேவின் மேஜர் அலெக்சாண்டர் ட்ரெட்யாக் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட சில பகுதிகளில் நிலைமை மிகவும் கடினமாக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்திய விமானப்படை பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சமீபத்திய மோதல்களுக்கு பின்னர் புதிய HAL Tejas A1 போர் விமானங்களை இந்த மாதம் பெற இருக்கிறது. இவை இஸ்ரேலின் முன்னோடியான ராணுவ தொழில்நுட்பங்களால் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. முன்னதாகவே 40 தேஜாஸ் விமானங்களை இந்தியா பெற்றிருந்தாலும் இந்த புதிய A1 மாடல்கள் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் கொண்டவை. தேஜாஸ் A1 எல்டா நிறுவனம் உருவாக்கிய AESA radar பொருத்தப்பட்டிருக்கிறது. இது America, Israel மற்றும் இந்திய நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கும் பல மில்லியன் மதிப்புள்ள பாகங்களுடன் வருகிறது. மேலும் எல்பிட் சிஸ்டம்ஸ் வழங்கும் ஹெல்மெட் மவுண்ட் டிஸ்பிளே, ரஃபேல் நிறுவனத்தின் டெர்பி ஹைடெட் ஏவுகணைகள் போன்றவை இதில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த விமானங்கள் மேக் இன் இந்தியா கொள்கையின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. இஸ்ரேல் விமானங்களுக்கே அமெரிக்க ரேடர்கள் பயன்படுத்தப்படுவதால் இந்த தேஜாஸ் விமானங்கள் கூட அதிகமாக இஸ்ரேலிய தொழில்நுட்பங்களை கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் HAL நிறுவனம் புதிய தலைமுறை தேஜாஸ் விமானங்களையும் கனாட் விங்ஸுடன் வடிவமைத்து வருகிறது. இதில் இஸ்ரேல், America மற்றும் பிரான்ஸ் நிறுவனங்களிடையே போட்டி உருவாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.